அரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், தேடுதைய பாடுதையா இந்த மனசே.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளு யாரவம் இல்லை, சுத்தம் முத்தம் பார்க்கையிலே துடிக்குது மனசுக்குள்ளே.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், தேடுதைய பாடுதையா இந்த மனசே.
அண்ணையா எங்க
பாத்துட்டியா? வாடி பாருங்க அவளே தான்.
அவளா? ஆனால் அவ்வளவு அழகாக இருக்கிறாளே.
ஆனா நான் வரக்கூடாது. ஆமா, யார் முகத்தையும் பார்க்க மாட்டேன். நான் சொல்றேன், அவன் முகம் தவிர மற்ற முகத்தை பார்க்கவே மாட்டேன்.
பார்க்கவே மாட்டான், பார்க்கவே மாட்டான்.
ஆகையால் அவளாடு எப்படி நீ உறவு கொள்ளணும்னு எனக்கே தெரியாது.
ஆகையால்
உறவு கொண்டுட்டுன்னு வச்சுக்க, உள்ள சென்றால் அதன் பிறகு எல்லாம் எனக்கு வெற்றி.
உண்மையா?
ஆமா,
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே,
கொட்டுகிற அரபினிலே குளிக்கிற குருவிகளே,
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நடையிலே பசிக்குது மனசினிலே, பொன்னுடம்ப பார்க்கையிலே போதையும் ஏறவில்லை. என்னையா என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன தொட்டதோ சொல்ல மறந்து, ஆசையா சொல்ல நினைச்சேன் சொல்லாம தான் விட்டு.
நீதானி செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், தேடுதைய பாடுதையா இந்த மனசே.
ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா சொந்தத்தில பலம் இருக்கும்.
ஒண்ணுக்கொண்ணு வரவிருந்தா சுகம் இருக்கும்.
ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா சொந்தத்தில பலம் இருக்கும். சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னுடம்ப பார்க்கையிலே போதையும் ஏறவில்லை அங்கமே. வெக்கமாது உங்களுக்கு இங்க வெக்க மறந்தா பொம்பளை இல்லை. ஆசையா சொல்ல நினைச்சே சொல்லாமதான்
நீதானி செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், தேடுதைய ஆடுதையா இந்த மனசே.
அட பாவியே மூதேவியே, உன் கண்ணு முன்னாடி இருக்குல்ல இல்ல முதுகுல இருக்குதா?
பெண்ணே,
ஐயா அவன் மூச்ச பாரு, அவனுக்கு பார்த்து வரத்தான்றா பணம் மரமே.
உன் மூஞ்சி உதவி பக்கத்தில் உதவி மரமே.
ஐயா அவன் மூச்ச பாரா நல்லா.
உன் மூஞ்சி நல்லா இருக்குது.
ஏச்சி ஓடிப்போ. பூசணிக்காக்கு மை வரைஞ்சாம இருக்கிறான் பாரு.
யார் மூஞ்சி நல்லா இருக்குது?
பெண்ணே, என்ன பேசுங்க?
எட்ட நின்னே பேசு வீசுது. சொல்லுவேன்.
என்ன
ஏ போய் அப்படியே
ஏந்திரு.
ஏய் பந்தி, நான் போறேன் வா வீட்டுக்கு.
ஏச்சி போ அப்படி அப்படி போயா.
அம்மாட்ட சொல்லிடுறேன், தூக்கி தூக்கி.
பெண்ணே, இந்த மலர் தொலைகளை
ஆமா, முன்ன பின்ன பெண்களை பார்த்ததே கிடையாதா?
பார்த்ததே கிடையாது, பார்த்ததே கிடையாது.
ஆ ஐயோ மூஞ்ச பாரு அவனுக்கு. பென்சில்ல மீச வஞ்சு வந்துக்கிறான் பாரு.
ஏ
வா.
நான் மீசையில வந்து வந்துக்கிறேன். டேய் நான் மீசையில வந்து வந்துக்கிறேன், போட போறேன்டா.
ஏய்,
ஏய் என்கிட்ட வச்சுக்கினேன் என்ன பண்ணுவேனே தெரியாது.
என்ன செய்ய?
எங்க அப்பா யாருன்னு உனக்கு தெரியாதுடா.
ஒப்பாவா?
ஆமா தெரியாது.
ஒப்பா யாருன்னு தெரியாது எனக்கு.
வேன்லயே உன்னை பழுக்கு பழுக்கு கொடுப்பேன்.
பெண்ணே, நான் இந்த மலர்ச்சோலையை ஆடி பாடிக்கொண்டு வருகிறேன், அழகாக விளையாடிக் கொண்டு வருகிறாய். பெண்மையிலே நீ யார், எந்த நாடு, உன்னுடைய பெயர் இல்லை?
என் பேர் ஊரை கேட்டு என்ன பண்ண போற?
உன்னை பார்த்த உடனே நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம் என்று தோணுகிறது.
என்னது
எப்பொழுதும் நான் தாய் முகத்தை பார்த்ததை தவிர எந்த பெண்களை பார்த்தது கிடையாது.
சினிமால மட்டும்தான் பார்த்த உடனே காதல் வரும். பார்த்த உடனே உன் மூஞ்ச பார்த்த உடனே காதல் வரத்துக்கு நீனா அவ்வளவு அழகனா நீ? ஏய் போடா அப்படி.
ஆமா, திருமணம் செய்து கொள்ள முடியுமா முடியாதா?
யாரா?
இல்லை.
இப்பதானே பார்த்தேன்.
ஆமா,
உடனே எப்படிடா உன்னை திருமணம் செஞ்சுக்க முடியும்? முத நீ யாரு, உன் பேர் ஊரு என்ன?
என்னுடைய பெயரோ கள்ளி காத்தால்.
என்னது கள்ளிக்கா?
என்னுடைய நாடு கள்ளி கள்ளி காத்தால்.
ஆ
கள்ளி காத்தால்.
புரியல.
கள்ளி காத்தால் அடி
ஆ
செவிட்டு மரமானே
எனக்கு காது கேட்காது இந்த பக்கம்.
செவிடாதே.
ஆமா.
சரி, என்னுடைய நாடு கள்ளிக்காடு.
ஆ
என்னுடைய தந்தையின் பெயரோ
ஓ அப்ப நீ காட்டுவாசியா?
ஆமா காற்று வாசிதான். ஆகையால் உன்னை பார்த்த உடனே உன்னை கட்டி பிடித்து ஒரு முத்தம் கொடுக்கலாம் என்ற ஆசையோடு காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆகையா ஏன் நான் செத்துருவேன். ஆமாண்டா.
இருந்தாலும் பரவாயில்லை, உன்னுடைய உடல் மீது நின்று ருசி பார்க்கக்கூடியவனால் சொல்வேக்கு வா என்னோடு.
ஏய் நான் யார் தெரியுமா?
யார் நீ?
இதோ தெரியுது பார்த்தாயா, அங்க பாரு,
வானவராயன் கோட்டை
அந்த கோட்டை ஆள்றாரு எங்க அப்பா தான்.
மாமனாரா?
மாமனாரா?
பார்த்த உடனே எப்படிடா மாமனார் வரா? பார்த்த உடனே மாமனார் வரா? பார்த்த உடனே மாமனார் வருமா? மாமனார் வருமாடா? ஆ
கண்ணே, இவ்வளவுதானே
போ அப்படி. உன் மூஞ்சி பார்க்கவே பிடிக்கலடா.
பார்த்த உடனே காதல் வராது என்றால் அப்படிதான் நீ என்ன சொல்லுவ?
என்ன இது பண்ண முடியாது, முடியாது.
உன்னை ஒன்னே செய்ய முடியாது நீ நினைக்கிறாய். முடியாதா கண்ணே? மாற்றிலா காதலி
மாத்திலா என்ன காதலி மாறுமோ?
மாற்றிலா காதலி செல்வ வந்த போது
பேசு வார்த்தை உண்மைதானா?
பேசுவார்த்தை உண்மைதானா? பேதையில் நீ நீங்க போன வேகமா?
மாத்திலா என்ன காதலி மாறுமோ செல்வ வந்த போதிலே?
பேசுமேதும் இந்த உள்ளமானது ஆசையால உங்கள் உள்ளம் இன்பம் தேடும். பேசுமேதும் இந்த உள்ளமானது ஆசையால உங்கள் உள்ளம் இன்பம் தேடும். பேசுவார்த்தை பேசுவார்த்தை
உண்மைதானா?
நீ வீட்டு போன வேகமா?
மாத்திலா என்ன காதலி மாறுமோ செல்வ வந்த போதிலே?
காதலிக்க முடியுமா முடியாதா?
அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தா இதே இடத்துல நான் கரண்ட்ல கை வச்சு செத்துருவேன்.
சாப்பிடு பார்க்கலாம்.
வா
என்னைய கூப்பிடுறா?
வாடா, நீ முதல்ல எப்படி சாவணும்னு சொல்லி காட்டு.
முதல் நீ சாகு. நான் சொல்லவில்லை, கரண்டில் வச்சு இறந்து விடும் என்று நீ தான் சொன்ன.
ஆ ம் என்ன சரி, நான் தானே சொன்னேன்.
முதல் நீ சாவு.
அப்ப நான் தான் சொல்றேன், போ இந்த இடத்த விட்டு போடா.
சரி வரண்டி. சரி போ.
ஆமா, இருந்தாலும் அவரை அனுப்பிட்டோம், திரும்ப வருவாரா? அவரை பார்க்கணும்னு ஆசையா இருக்குது. ஆனா எப்படி மனசை விட்டு அவர்கிட்ட சொல்றதுன்னு வெக்கமா இருக்குது. இருந்தாலும் அவர் எங்க போயிருப்பாரு, ஏது போயிருப்பாருன்னு ஒண்ணுமே தெரியலையே. தேடினுவா அவர் வந்தாருன்னா
ஹலோ ஹலோ,
ஏய், நீ இன்னும் போலடா. நீ
நீ 1000 முறை எடுத்து உரைத்தாலும் கவலை இல்லை. ஆனால் உன்னுடைய மனதிலே நான் இடம் பிடித்து விட்டேன். என்னுடைய மனதிலே நீ இடம் பிடித்திருக்கிறாய்.
ஒரு சென்ட்டு 1.5 லட்ச ரூபாய்.
5 லட்சம் ரூபாய் இருந்தாலும் சரி, அது வாங்க தயாராக காத்துக்கிறேன்.
அப்ப ஏன் ஓனருக்கு கொடுக்க பாக்கி ஒன்றும் கொடுக்கலையா?
எவ்வளவா? எவ்வளோ?
சரி சரி. என்னங்க இருந்தாலும் உங்களை பார்த்ததும் என் மனதையே பறி கொடுத்துட்டேன்.
இருந்தாலும் பார்த்ததும்
இருந்தாலும் ஒரு பெண்களா பிறந்தா எனக்கும் வெக்கம், அச்சம், நாணம், பயிர்ப்பு அனைத்து இருக்குது இல்ல? அதனாலதான் உங்ககிட்ட வெக்கத்தை விட்டு எப்படி சொல்றதுன்னு மறைச்சிட்டேங்க.
அதனால் எப்பொழுதும் சரி, பெண்களுக்கு வெட்கம் என்பதால் இருக்க வேண்டும். முதல் கடமையோ அதுதான். அவனுடைய மனதிலே எந்த ஆடவன் மனது உள்ளே இருக்கிறானோ அவன் தான் ஆடவன். ஆகையால் நான் சொல்கிறேன், உன்னுடைய மனதிலே என்னை நினைத்து விட்டாய், உன்னை நினைத்து விட்டேன். ஆகையால் நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். எனக்கு தொடர்ந்து உன்னுடைய விருப்பம் என்ன?
உண்மைதாங்க.
அப்படியா?
ஆமா, இருந்தாலும் என்னங்க உங்களை பார்க்க பார்க்க அளவில்லாத ஆனந்தம்.
எப்படி பார்க்க பார்க்க
ஆமாங்க, காதல் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுதுங்க.
எப்படி? அப்படியா? எப்படி கதை சொல்லு பார்க்கலாம். சொல்லு சொல்லு.
சொல்லவா? என்னங்க உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன்.
என்ன?
ஆமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நானா இப்போ கரைகிறேன் இனிமேனா. உன்னோட நினப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினப்பா ஸ்ரீமதி உள்ளத்திலே இருப்பா.
அப்படியா?
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன். ஆமா, உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன். ஆமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா இப்ப கரைகிறேன் நீனா. உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா.
நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போன நானா.
மாமா உன்னை மாலையிட மஞ்ச குளித்திருப்பேன், மாமரத்து தொப்புக்குள்ள நான் மல்லிகையா பூத்திருப்பேன்.
அப்படியா? அப்படிதானே?
மாமா உன்னை மாலையிட மஞ்ச குளித்திருப்பேன், மாமரத்து தொப்புக்குள்ள நான் மல்லிகை நான் பூத்திருப்பேன். உன்னோட உள்ளத்துல நான் என்னடா வச்சுக்கிட்டேன், என்னோட உள்ளத்துல நான் உன்னை நான் நினைச்சுக்கிட்டேன். என் பாச புரியலையா மன்னவரே,
என் மனசு மாத்தாது மச்சானே,
என் பாச புரியலையா மன்னவரே. அந்த நாள் வரைக்கும் காத்திருப்பேன் தென்னவரே, தென்னவரே, நாள் வரைக்கும் காத்திருப்பேன் தென்னவரே.
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் நானா.
வாக்கு மாத்தி பரிசம் போடு பல நாளா காத்திருப்பேன், நீ கிடைக்க வேணுமென்னு நித்தம் நான் தவம் இருப்பேன்.
அப்படியா
வாக்கு மாத்தி பரிசம் போடு பல நாளா காத்திருப்பேன், நீ கிடைக்க வேணுமென்னு நித்தம் காத்திருப்பேன். உன்னோட உள்ளத்துல நான் என்னடா வச்சுக்கிட்டேன், என்னோட உள்ளத்துல நான் உன்னடா வச்சுக்கிட்டேன். என் பாச புரியலையா மன்னவரே,
பார்த்து புரியல உன்னை மன்னவரே.
என் பாச புரியலையா மன்னவரே. அந்த நாள் வரைக்கும் காத்திருப்பேன் தென்னவனே, தென்னவனே, நாள் வரைக்கும் காத்திருப்பேன் தென்னவனே.
மாமா நான் உருகி போனேன் நானா. மாமா நான் கலங்குறேன் நீதான் என்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா.
அண்ணே?
இருந்தாலும் நிமிதல் கொண்டு உனக்கு ஒரு துன்பம்னா என்னை சார்ந்தது, எனக்கு ஒரு துன்பம்னா உன்னை சார்ந்தது.
இருந்தாலும்
ஆதலால் வாழ்வில் எப்பேற்பட்ட இன்ப துன்பம் வந்தாலும் உன்னை விட்டு நானும் என்னை விட்டு நீயும் பிரியக்கூடாதுங்க.
அப்படியா?
ஆமா.
ஆமா.
இந்த கிராமம்
சுவாசியம் நீர்வளம் நிலவளம் தானிவளம் புரிந்து காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் ஸ்ரீ செல்வி நாடக மன்றம். அதே போன்று செங்கற்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் நெய்க்குப்பி கிராமம் முன்னாள் தலைவர், இந்நாள் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், மகளிர் அணி, இளைஞர் நற்பணி மன்றம், விழா குழுவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்களுடைய செல்வி நாடக மன்றத்திற்கு 2000 பொற்காசுகள் கொடுத்து அன்பளிப்பு செய்திருக்கார்கள். அன்னாருக்கு மனமார்ந்த நன்றி.
இது 1800 ரூபாய் நீ தரணும் காலையில்.